சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரோட்டுக்கடை தக்காளி சால்னா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி குழம்பு எல்லாரும் செய்கிறது தான். ஆனால் இன்றைக்கி தக்காளி குழம்பையே நான் சால்னாவாக செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்களான்னு தெரியாது. பட் நான் போட்ட மசாலாவோடு செஞ்சு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ஈவன் இதே மாதிரி நீங்கள் பன்னீர் போட்டு கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் மட்டன் போட்டும் செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் இடியாப்பத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு இட்லிலாம் சாப்பிட்டோமா இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டுன்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்காங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, Cook with Sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் 1 kg ஆர்டரா இருக்கணும். கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி தக்காளி சால்னா தாங்க செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப சுவையா எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையா subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி சால்னா பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மசாலா வதக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தாங்க சமைக்கிறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ தேவையானதெல்லாம் போட்டுக்கலாங்க. நான் 1/2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா பழுத்த பழமாக கொஞ்சம் சின்ன சைஸாக எடுத்திருக்கேன். அப்போ தான் தக்காளி முழுசாக வதங்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதிலே போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இந்த தக்காளி நல்லா தோல் கழுண்டு வர வரைக்கும் வதக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி செய்யும் போதும் அது செம்ம அஸ்தலாக இருக்குங்க. இப்போ தெரியாது, நான் செஞ்சு முடிக்கும் போது அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். மீடியம் அனல்லே இது நல்லா வதக்கலாங்க. தக்காளிலாம் நல்லா கழுண்டு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். தக்காளி வதக்கும் போது பார்த்து வதக்குங்க, ஏன்னா எண்ணெய் மேலே தெறிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக செய்யணும். கொஞ்சம் நல்லா குழியாக இருக்கிற பாத்திரமா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி மட்டும் வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. தக்காளி ஆறட்டுங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இதிலே மீதி தேவையானதையும் வதக்கலாங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இதிலே கொட்டிடலாம். இந்த வெங்காயத்தை லேசாக வதக்கலாங்க.
சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நான் எப்படி வதக்குறேனோ அதே மாதிரி வதக்கி செஞ்சு பாருங்கள். நமக்கு அப்படியே விறகடுப்பில் செஞ்ச ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கும். தக்காளி வதக்கிட்டு அடியில் அப்படியே லேசாக பிடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வதக்கணும். இதில் இருந்து தான் உங்களுக்கு அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கும். அடுப்பை நல்லா மீடியமாக வச்சு வதக்கினா போதுங்க. இது லேசாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் இதிலே மீதி தேவையானதை போட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சிங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். அடுத்தது கசகசா 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 2 கிராம்பு போட்டுக்கலாம். சின்னதாக ஒரே ஒரு பட்டையும் போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்டார் மொட்டில் சும்மா ரெண்டே ரெண்டு இதழ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்டார் மொட்டில் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக போடக்கூடாதுங்க. 2 ஏலக்காயும் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு பீஸ் கல்பாசி போட்டுக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு அரை கைப்பிடி போட்டுக்கலாம். கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாங்க. அடுத்தது இதிலே 2 பச்சை மிளகாயும் உடச்சி போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குனா போதுங்க. ஆனால் அடுப்பணல் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கின தக்காளி இதிலே கொட்டிடலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுடலாம். நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக புதினா இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பைசஸ் போடக்கூடாது. நல்லா அந்த ஸ்பைசஸ் வாசனை இருக்கணும், ஆனால் லைட்டாக இருக்கணும். இதில் அதிகமாகச்சுன்னா ஒரு மாதிரி காரமாக கசப்பாக அப்படியே தொண்டெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து போடுங்க. நான் சொன்ன அளவு போட்டிங்கனாலே போதும். ஜஸ்ட் ஒரு 2 கலர் கலர்னா போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு வந்துடுறேங்க. இது அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். அடுத்தது 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இதுக்கு கடுகுலாம் வேண்டாங்க. ஸோ இது லேசாக செவக்கட்டுங்க. பூண்டு நல்லா செவந்துருச்சு. இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று மீடியம் சைஸ் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாங்க. ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையிலையும் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கலாம். வெங்காயம் பிங்க் கலராக வந்துருச்சு, செவக்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். அடுத்தது 2 மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம், போதுங்க. காரம் நான் எங்கெல்லாம் போடுறனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கணும். சின்ன பசங்களாக சாப்பிட்றதா இருந்தால் காரம் கொஞ்சம் அளவாக போடணுங்க. ஜஸ்ட் 2 கலர் கிளறியாச்சுங்க. அடுத்தது சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் போட்டுடலாம். இதையும் 2 கலர் கிளறிக்கலாம். நாட்டு தக்காளியாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது பெங்களூர் தக்காளி, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ நான் வைக்கிற குழம்பு 5 to 7 பேர் ஒரு வேளைக்கு சாப்பிட்லாங்க.
அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு ஜஸ்ட் வதக்குனா போதும். இப்போ தேவையான மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி இருந்தால் போடுங்க, நல்லா கலர் கொடுக்கும். இதில் காரம் கம்மியாக தான் வரும். சப்போஸ் உங்ககிட்ட இது இல்லைன்னா போடாமலும் விட்டுறலாங்க. காஷ்மீர் மிளகா பொடி நம்மக்கிட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது குழம்பு மசாலா பொடி. இது 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதிலே போட்டுடலாம். இந்த குழம்பு மசாலா பொடி என்னுடைய ரொம்ப ஸ்பெஷல் பொடிங்க. ஸோ நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லா விதமான குழம்புக்கும் பண்ணலாம். அதாவது வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, கார குழம்பு, புளி குழம்பு, மீன் குழம்பு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு 10 to 20 second கிளறி கொடுத்தா போதுங்க. இப்போ அரைச்ச மசாலா இதிலே ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கலாங்க. இப்போ இதிலே 1.5 டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாம். அடுப்பணல் ஃபுல்லாக வச்சு இதை நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாட்டம் கூட்டி வைக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது தண்ணியாட்டம் கூட்டி வச்சு கொதிக்கணும். அது கொஞ்சம் சுண்டி வர வர தான் சுவை கூடிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. குழம்பு மிளகா பொடி ஒரு சிலர்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், இல்லை தெரியாமலும் இருக்கலாம். அதாவது குழம்பு மிளகா பொடினா என்னன்னே ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ குழம்பு மிளகா பொடினா எல்லாம் சேர்ந்து கலந்து அரைச்சதுங்க. அதாவது மிளகா, மல்லி, மிளகு, சீரகம் இந்த மாதிரி சில பல பொருட்கள் போட்டு அரைச்சது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட அது இல்லைன்னா 1 டீஸ்பூன் டு 1.5 டீஸ்பூன் மிளகா பொடியும் 2 டீஸ்பூன் மல்லி பொடியும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகா பொடியிலே மஞ்சள் போட்டு அரைச்சதுனால நான் மஞ்சள் பொடி போடலைங்க. இப்படி கூட்டி வச்சுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதி வருது. இப்போ கிளறி கொடுத்துடலாம். இப்போ அடுப்பை நான் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுறலாம். அப்படியே கொஞ்சம் சுண்டி வரட்டும். இப்போ இருக்கிற கலருக்கும் 10 நிமிஷம் கொதிச்சா அதுக்கப்புறம் கலர் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் மாறி இருக்கும். இடையில இடையில நம்ம கிளறியும் கொடுக்கணுங்க. நம்ம தக்காளி சால்னாவுக்கு இட்லி இல்லாமல, ஸோ இப்போ இட்லியும் வேக வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் முடிஞ்சிருக்குங்க. இன்னும் 5 நிமிஷத்துக்கு கம்மியான அனல்லே நல்லா கொதிச்சு வரட்டும். தக்காளி மட்டும் பார்த்துக்கணுங்க. நான் பெங்களூர் தக்காளிங்கிறதுனால இவ்வளோ போட்டிருக்கேன். இதே நாட்டு தக்காளியாக இருந்தால் இன்னும் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஓவர் புளிப்பாயிடும். ஏன்னா பெங்களூர் தக்காளி புளிப்பு கம்மியாக இருக்கும். இன்னும் 5 நிமிஷம் கழித்து குழம்பு பார்க்கலாங்க.
5 minutes later.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வாவ், சரியான வாசனை. எண்ணெய் கசிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக புதினா இலை போட்டுக்கலாம். புதினா இலை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரோட்டு கடை தக்காளி சால்னா ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. அப்பா அப்படியே சூடாக இருக்குது. இந்த பஞ்சு மாதிரி இட்லியை அப்படியே இந்த தக்காளி சால்னாவோட தொட்டு தொட்டு புரட்டி புரட்டி எடுத்து சாப்பிட்டா ஓ my God. இதுக்கு முக்கியமான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மசாலா வதக்கி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுதான். தக்காளி குழம்பு எல்லாரும் செய்கிறது தான். ஆனால் இன்னைக்கு தக்காளி குழம்பையே நான் சால்னாவாக செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிருப்பீங்களான்னு தெரியாது. பட் நான் போட்ட மசாலாவோட செஞ்சு பாருங்க, பிரமாதமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் இடியாப்பத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம் வாவ், ஓ my God. அப்படி நாக்குக்கு உனக்கியா அந்த புளிப்பு அப்பா அப்படி இருக்கு. இந்த நாக்கு செத்து போச்சுன்னு சொல்லுவீங்களே, அவங்களாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு வந்து அந்த குழம்பு மிளகா பொடி போட்டு வைக்கணுங்க. குழம்பு மிளகா பொடியும் சொல்ல மறந்துட்டேன், நம்மக்கிட்ட இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி காஷ்மீர் மிளகா பொடியும் நம்மகிட்ட இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படி சூடாக இட்லி இருக்கா, இந்த சூடாக இட்லிக்கும் இந்த சால்னாவுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கு. என்ன நம்புனீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இந்த குழம்பு செஞ்சிருவீங்க, அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். இதில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தக்காளியை ஓவராக போட்டுறக்கூடாது. நான் போட்டிருக்கிறது பெங்களூர் தக்காளி, ஸோ புளிப்பு கம்மியாக இருக்கும், அதனால நான் நிறைய போட்டிருக்கேன். உங்கள் தக்காளி புளிப்பாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கூடி குறைச்சி போடணும். அதே மாதிரி பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாசி மொட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும். இதுக்கு ரொம்ப தூக்கலாக போட்டிங்கன்னா அது குருமா மாதிரி டேஸ்ட் ஆகிடும். கம்மியாக போட்டு அப்படியே இதில் வச்சு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். ஈவன் இதே மாதிரி நீங்கள் பன்னீர் போட்டு கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் மட்டன் போட்டும் செய்யலாம். தோசைலாம் ஊற்றி இதில் தொட்டு சாப்பிட்டோமா எத்தனை சாப்பிட்றோம் நமக்கே தெரியாது. இந்த குழம்புக்கு இட்லிலாம் சாப்பிட்டோமா இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டுன்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் எப்படி உங்க கூட பேசிக்கிட்டு எப்படி உள்ளே போகுதுன்னே தெரியாமல் அப்படியே தொண்டையில் போட்ட உடனே உள்ளே போயிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அப்படி இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன recipe வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இன்னும் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்களா, இப்போ உடனே குடுகுடுன்னு ஓடி போய் ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் வந்து பாருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.